சென்னையில் நல்லா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மோர் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருள், ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய், மிளகு, ஜீரகம், மஞ்சள் தூள் இதை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, தயிர், பருப்பு தண்ணி அதை ஆல்ரெடி வந்து வேக வச்சு நான் மசிச்சு வச்சுருக்கேன். இந்த சாம்பார் வந்து டக்குன்னு பண்ணிடலாம். இது வந்து நார்மல் சாம்பார் மாதிரி இருக்காது, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு எந்த ஒரு மசாலாவும் நம்ம ஆட் பண்ணலை. வெறும் காஞ்ச மிளகா, பச்சை மிளகா மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் முருங்கைக்காய் போடுங்க. முருங்கைக்காய் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 2-3 கொதி வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்றி சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப கொதிக்கணும்னு கிடையாது, ஒரு கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் தயிர், இந்த தயிரை வந்து ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது இந்த மோர் சாம்பார். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு 2 கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.